Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய பலன்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, குருவார். வியாழக்கிழமைன்றதோட இன்றைக்கி குருவோட நாள். குரு உச்சமாக இருக்கிறார், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் இன்று சிறப்பான நாளாக அமையப்போகிறது. அது எப்படின்றது ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஸ்வாச வருடம் ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் 6:04 சூரிய உதயம். இன்றைக்கி வந்து திரையோதசி திதி வந்து மாலை 10:57 முடிகிறது. சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு பலன்கள் எடுக்கிற அளவுக்கு பதிவுகள் வந்துட்டு இருக்குது. 1000 பதிவுகளுக்கு மேலே இருக்குது. உங்களால் பலன் எடுக்க முடியல, சில சமயம் வந்து உங்களுக்கு ராகுதாசியோ கேதுதாசியோ இல்லை சனி செவ்வாய் தசையில் சாதகமற்ற பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, பலன்கள் எடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேள்வியும், அதாவது உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை போட்டு உங்களுடைய கேள்வியை போட்டிங்கன்னா 24 மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்குறோம். கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக பதில் வரும்போது உங்களுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலர்ட் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேள்வியை பதிவிடுங்க. இதை தவிர நீங்கள் பலன்கள் எடுக்கிற மாதிரி ஜோதிடம் நீங்களே கற்றுக்கணும், நீங்களே விருப்பமாக ஒவ்வொருத்தங்களுக்கும் உதவணும், வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. உங்களுக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு வரும்ன்றதை வச்சு உங்களுக்கு தனித்தனியான வகுப்புகள் நடத்தப்படும். சரிங்களா? இப்போ வந்து நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைய பலன்கள் வந்து ஐப்பசி மாதம் 6ஆம் நாள் விஸ்வாச வருடம் 23ஆம் தேதி அக்டோபர் திங்கள் 2025ஆம் வருடம். இன்றைக்கி கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனை வச்சு தான் நம்ம பலன்கள் எடுக்கிறது எப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தினப்பலன்கள்லாம் அப்படி தான். மாத பலன்னு பார்த்தீங்கன்னா சூரியனையும் சந்திரனையும் மற்ற கிரகங்கள் அமைப்பை வச்சு பயிற்சியை வச்சு நம்ம சொல்கிறது. இந்த பயிற்சியெல்லாம் வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடத்துல உங்களுடைய பிளானட்ஸ் எப்படி இருக்கோ அதை வச்சு தான் உங்களுடைய உண்மையான நிகழ்வு வந்து டிசைட் பண்ணுறது. இந்த பயிற்சி கோச்சார பலன்கள்லாம் கூடுதலாக கொஞ்சம் கொடுக்கும், இல்லை குறைவாக உங்களுடைய கெட்ட பலன்கள் நடக்கும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், கிரக பயிற்சியெல்லாம் வந்து கோச்சாரத்தில் நடைபெறுகிறது. அதை வச்சு நீங்கள் கூடுதலாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட், உங்களுக்குரிய முழுமையான பலன்களை உங்களுடைய தசாபுத்தி லக்னம் அதிபதியோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ பார்க்கலாம் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு. சந்திரன் ஏற்கனவே சொன்ன மாதிரி விசாகம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியில் இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தோட அதிபதியும் குரு தான். இன்றைக்கி வியாழக்கிழமை குரு உச்சமாக கடகத்தில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்தில் வக்ரமாக 2 டிகிரியில் இருக்கிறார். எதுக்கு 2 டிகிரின்றது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, அதற்கு நேர் ஆப்போசிட்டில் சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை ஆகி கன்னி ராசியில் இருக்கிறார். அவர் இருக்கிற டிகிரி பார்த்தீங்கன்னா 17 டிகிரி. அதனால் சனியோட பார்வை சுக்கிரன் மேலே முழுமையாக இல்லை. ஏன்னா சுக்கிரன் கெடலன்றதுக்கு சொல்கிறேன். சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. புதன் பார்த்தீங்கன்னா துலாமில் சூரியன் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறார். செவ்வாயும் அங்கே சேர்ந்திருக்கிறார். புதன் இருக்கிற டிகிரி பார்த்தீங்கன்னா 29 டிகிரியில் இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து விருச்சிகத்துக்கு போயிடுவார். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியை வந்து 4 பிளானட் பார்க்குது. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். ராசி அதிபதியும் பார்க்கறதுனால சிறப்பான நாள். சந்திரன் வந்து 9வது அதிபதியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு தந்தை வழி ஆதரவு, தந்தை உறவினர்கள் மூலமாக, அதாவது சித்தப்பா பெரியப்பா இவங்க மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கும். இதை தவிர தொலைதூர பிரயாணத்தின் மூலமாக இன்றைக்கி வெற்றி கிடைக்குங்க. இந்த வெற்றி மட்டும் இல்லை, இந்த வெற்றி வந்து நீண்ட நாள் அமையறதுக்கான ஒரு அடிக்கோலாக இன்னைக்கு அமையும். இது மேச ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ல் சுக்கிரனும் 6ல் புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால வேலையில் வந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான அறிகுறிகள் தோன்றும். ஏன்னா வந்து உங்களுடைய குரு வந்து 3லேருந்து 9வது வீட்டை பார்க்கறத விட்டு அதற்கான அறிகுறிகள் பெரிய போஸ்டிங்க்கு வெயிட் பண்ணிங்கன்னா இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான தகவல் வந்து சேரும். அடுத்து மிதுன ராசிக்கு, மிதுன ராசி அதிபதியும் 4 மற்றும் 5 பரிவர்த்தனையில் இருக்கிறார் புதன். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனையினால குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி குழந்தை பிறப்பதற்கான டிஸ்கஷனோ கன்சல்டேஷனோ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அதற்கான அறிகுறிகள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். இளைய வயதினர் காதல் அது போன்ற விஷயங்கள் இருந்தீங்கன்னா அதற்கான வெற்றி வாய்ப்புகள் இன்றைக்கி ப்ரொபோஸ் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா 2ல் இருக்க உச்சமான குரு 7வது அதிபதின்றனால அதற்கு உதவி செய்வார். அடுத்து கடகராசியிலேயே குரு திக்பலமாக உச்சமாக இருக்கிறது ஒரு காரணம். சந்திரன் வந்து குருவோட நட்சத்திரத்தில் 4ல் இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு வீடு நிலம் போன்றவற்றை மூலமாக வெற்றி கிடைக்கும். தாய் வழி ஆதரவு பெருகும். இதை தவிர பார்த்தீங்கன்னா தொழில் புதுசாக தொடங்கணும்னா இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா தொழில் அமைவதற்கான, புதிய தொழில் தொடங்குவதற்கான எல்லா அமைப்புகளும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குங்க. அடுத்து சிம்மராசி. சிம்மராசி அதிபதி சூரியன் 3ல் இருக்கிறது ஒரு பெரிய முன்னேற்றத்திற்கான வழி. ஏன்னா உங்களுடைய முயற்சியெல்லாம் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்திலேயே உங்களுடைய ராசி அதிபதி 12வது அதிபதியான சந்திரனும் 2வது அதிபதி புதனோட சேர்ந்து இருக்கிறது, இது சிறப்பு. சரிங்களா? அது தவிர பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு 12ல் இருந்தாலும் உங்களுடைய 8வது அதிபதி 12ல் இருக்கிறதோட்டு உங்களுக்கு விபரீத ராஜயோகம், அதாவது புதையல் போன்ற யோகம் சிம்மராசிக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 8வது அதிபதி 12ல் இருக்கிறது மட்டும் இல்லை, 12லேருந்து 8வது வீட்டை வந்து அவர் வந்து பார்க்குறார். அங்கே சனி இருந்தாலும் இவருடைய பார்வை 8வது அதிபதி பார்வை 12லேருந்து இருக்கிறதோடு விபரீத ராஜயோகமாக புதையல் போன்ற யோகம், லாட்ரி போன்ற யோகம், எதிர்பாராத பணவரவு இதெல்லாம் வந்து சிம்மராசிக்கு இன்னைக்கு கிடைக்கும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி அதிபதி ராசி அதிபதியும் ரெண்டாவது அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்கிறது. சுக்கிரன் ராசியிலே இருக்கிறது. சனி பார்வையில் இருந்தாலும் உங்களுக்கு முயற்சிகள் பலவற்றில் வெற்றி கிடைக்கும். அது தவிர வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு பெரிய நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இன்றைக்கி கல்யாணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி முயற்சி செஞ்சீங்கன்னா ஓரளவு அடுத்த கட்டத்திற்கான போவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரன் 12ல் இருந்தாலும் பரிவர்த்தனையில் இருக்கிறதோட்ட அந்த மறைவுன்றதே உங்களுக்கு கேன்சல் ஆகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எட்டாவது அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி 12ல் இருக்குது. விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் சனி மூலமாக அது வந்து பெரிய அளவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி உங்களுக்கு ஐந்தாவது அதிபதி இல்லைங்களா? அதனால் ஷேர் மார்க்கெட்டிங் மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். 10ல் இருக்கிற உச்சமான குரு வந்து இதற்கு உதவி செய்வார். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அதிபதி 12ல் இருந்தாலும் ராசி அதிபதி கூடிய சந்திரன், சூரியன் இதெல்லாம் இருக்கிறது உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். என்ன மாதிரி முன்னேற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலையே கிடைக்கலையே, வேலையே செட் ஆகலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி புதிய வேலை தேடுவதற்கான வாய்ப்பு இல்லை, அது கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஏதாவது வாகனம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கி முயற்சி செஞ்சீங்கன்னா 11ல் இருக்கிற சுக்கிரன் வந்து அதற்கு உதவி செய்வார். டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி வாகன யோகம் வந்து இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு கிடைக்குது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி அதிபதி உச்சமாக 8ல் இருக்கிறது பெரிய முன்னேற்றத்திற்கான வழி. 8ல் மறைந்த குரு வந்து உங்களுக்கு வெளிநாடு மூலமாக பண வரவு கொடுப்பார். ரெண்டாவது இடத்தை பார்க்குறத விட்டு வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கு வெளிநாடு வேலை, வெளிநாடு தொழிலமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். 8ல் இருக்க குரு உச்சமாக இருக்கிறதோட்டு உங்களுக்கு இந்த மாதம்ல 45 நாள் சிறப்பான யோகம் உண்டு. அடுத்து மகர ராசி. மகர ராசி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி 3ல் இருக்கிறதும் 9ல் குரு வந்து 9ல் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையில் இருக்கிறதோட்டு உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் வந்து எந்த விஷயம் செஞ்சாலும் அதன் மூலமாக பெரிய புகழ் கிடைக்கும். நீங்கள் வேலைனாலும் சரி, தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, பல பேருக்கு நீங்கள் வழிகாட்டியாக, முன்னேற்றத்திற்கு முன்னோடியாக இருப்பீங்க இந்த காலத்தில். அதனால தான் 9, 10ன்றது தர்ம கர்மாதிபதி யோகம் பரிவர்த்தனையில் இருக்குது. கூடவே சந்திரனும் சூரியனும் இருப்பது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு 10ல் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு 6ல் இருக்க குரு வந்து புதிய முயற்சிகள் மூலமாக பலவிதமான நன்மைகளை கொடுப்பார். புதிய முயற்சினா என்னென்னு கேட்டிங்கன்னா வேலை முயற்சி மட்டும் கிடையாது, தொழில் முயற்சி மட்டும் கிடையாது. புதுசாக நீங்கள் எதையாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சீங்கனாலும் இன்றைக்கி அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. பொருள்னால் வந்து வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கலாம், நிலம், வீடு அது போன்ற பொருட்களாகவும் இருக்கலாம். ஏன்னா அசையா சொத்துன்றது வந்து உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கும்பராசிக்கு இன்றைக்கி அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்து மீன ராசி அதிபதி உச்சமாக இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு. ஜென்ம சனியெல்லாம் வந்து இந்த 50 நாளுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. பெரிய அளவில் யோகம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். வரவு வந்தால் தான் செலவு இருக்கும். அதனால் வரவு அதிகமாக இருக்கிறதோட்டு செலவும் 12வது அதிபதி ராசியில் இருக்கிறதோட்டு உங்களுக்கு ரெண்டும் சமமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் இந்த 50 நாளில் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மீன ராசிக்கு சிறப்பாக இருக்கும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு லைஃப் டைம் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக வர மாதிரி சிறப்பான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது மீன ராசி. இதுதான் இன்றைய பலன்கள். அனைத்து ராசியினருக்கும் இன்றைக்கி சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா வியாழக்கிழமை குரு உச்சமாக இருக்கிறது. குரு உச்சமாக இருக்கிறது மட்டுமில்லை, சந்திரன் வந்து விசாகம் நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறது. எல்லாமே சிறப்பு. சரிங்களா? உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதற்கான வழிமுறைகள் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக தெரிவிக்கப்படும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.